இன்றைக்கி நாம் காராமணி பயரும் காராமணி காயும் வச்சு ஒரு சுவையான சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இன்றைக்கி நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு காராமணி காய் எடுத்து நல்லா அலசிட்டு தண்ணி வடித்து வச்சுருக்கிறேன். இது ரெ ரெண்டு பக்கம் முனையும் வந்துட்டு நாம் கிள்ளி எடுத்துகிட்டு வச்சிடலாம். இதை நீங்கள் பொடிசாக நறுக்கி வச்சுருங்க. இந்த அளவுக்கு பொடிசாக நறுக்கி வச்சிடலாம் நம்ம. இது கூட ஒரு கேப்சிகமும் கட் பண்ணி வச்சுருங்க. காராமணி பயிரை வந்து நைட்டு ஊற வச்சு அவிச்சாலும் சரி, இல்லை வறுத்த பயிரை உடனேவும் போட்டு அவிச்சு எடுத்து வச்சிடலாம் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன். இப்போ இந்த நறுக்கின காராமணி கொஞ்சமாக உப்பு சேர்த்து அவிச்சு எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு வாணலி சூடு பண்ணி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் கடுகு சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் சின்ன வெங்காயம் சேர்த்துட்றேன். நீங்கள் எந்த வெங்காயம்னாலும் இதில் சேர்த்துடலாம். வெங்காயம் ஒரு பாதி அளவு வதங்கட்டும். இப்போ பாதி அளவு வதங்கினதும் நாம் இஞ்சி பூண்டு தட்டி வச்சது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடலாம். இது கொஞ்சம் பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நாம் நறுக்கி வச்சுருக்கிற இந்த கேப்சிகம் கொஞ்சம் கருவேப்பிலை அது கூட சேர்த்து போட்டு அதில் சேர்த்துருங்க. இந்த கேப்சிகம் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம ரொம்ப நேரம் வதக்கணும், இந்த கேப்சிகம் வேகணும்லாம் கிடையாது. அதனால் இதை ஒரு ஒரு நிமிஷம் போல் இப்படியே வதக்கினா மட்டும் போதும். அவ்வளோதான். இந்த கேப்சிகம் இதுக்கு மேலே நம்ம வதக்க தேவையில்லை. இப்போ இதில் வந்து நான் ஒரு முட்டை சேர்க்கிறேன். நீங்கள் உங்கள் விருப்பம் போல் ஒரு முட்டை இல்லை ரெண்டு முட்டை நம்மளோட விருப்பம் போல் சேர்த்துக்கலாம். கூடுதலாக சேர்த்தாலும் நல்லா இருக்கும். கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சோண்டு மிளகாய் தூள் அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நம்ம ஒரு ஒரு நிமிஷம் போல் இப்படி கிளறி விட்டுறலாம். இப்போ முட்டை பாதி வதங்கினதும் நாம் அவிச்சு வச்சுருக்கிற காராமணி பயரை வந்து அதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ண உடனே நம்ம அவிச்சு எடுத்து வச்சுருக்கிற காராமணி காய் தண்ணி இருத்துட்டு இதில் வந்து நம்ம சேர்த்துடலாம். தண்ணி சுத்தமாக இருத்துட்டு எடுத்து வைங்க, அது சேர்க்கும் போது ஈஸியாக இருக்கும். சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போல் அந்த தண்ணி பதம் இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், கடைசியாக நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கிளறிடுங்க. மிளகாய்த்தூள் சேர்த்தாலுமே இந்த மிளகுத்தூள் சேர்க்கும் போது தான் அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இது ஒரு நிமிஷம் போல் மிக்ஸ் பண்ணி நம்ம எடுத்துடலாம். சுவையான பொரியல் ரெடி. இதுலேயே நம்ம சாதம் போட்டு கிளறி கூட லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக யூஸ் பண்ணலாம். இல்லை சப்பாத்திக்கு சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி.